ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கார் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய tractor name Massey Ferguson two four one D I. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஓனர். இந்த வண்டி நம்ம வாங்கினா மூணாவது ஓனர். இந்த வண்டியோட சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா power steering with oil brake, double clutch ஆப்ஷனோட இருக்கிற வண்டி. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி. இந்த வண்டியில் வந்து நாற்பத்தி ரெண்டு கொண்ட ரொட்டாவேட்ரு, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, டைலர் இதெல்லாம் கொண்டு சிறப்பாக பணியாற்ற முடியும். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி வந்து மிக குறைந்த மணி நேரம் தான் ரன் ஆகிருக்குது. மிக தெளிவான கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட இமேஜ்லாம் வந்து வீடியோவில் வியூ பண்ணுற மாதிரி நல்லா தெளிவாக காட்டியிருக்கோம். இந்த வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரரூவா. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிகே ஆரணி அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்கேன், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை ட்ரையல் பார்த்து எடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.